சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் உக்ரைன் மீது அணுகுண்டு வீசும் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்த புடின் ஒப்புதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதல் கடந்த சில நாட்களில் மீண்டும் உச்சம் தொட்டிருக்கிறது. தன்னுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா அனுமதி அளித்திருக்கின்ற நிலையில் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் ஆணையில் ரஷ்ய அதிபர் புடின் கையெழுத்திட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி நான்கிலிருந்து உக்ரைனுக்குள் துருப்புக்களை அனுப்பியதிலிருந்து ஆயிரமாவது நாளில் இந்த ஒப்புதலை புடின் அளித்திருக்கின்றார். ரஷ்ய தாக்குதல்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ள மட்டுமே ஆயுதங்களை பயன்படுத்த அமெரிக்கா உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருந்தது. இருப்பினும் உக்ரைன் நீண்ட காலமாகவே நீண்ட தூரம் சென்று தாக்கும் வகையிலான ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என அமெரிக்காவை கோரிக்கை விடுத்து வந்தது. இந்த சூழலில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்கா மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதாவது நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்தது. இந்த ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவினுடைய உள்பகுதிகளுக்கும் கூட சென்று உக்ரைனால் தாக்குதல் நடத்த முடியும். குறிப்பாக ரஷ்ய வல்லுநர்கள் அமெரிக்காவினுடைய இந்த முடிவு உலக போரை தொடங்கிவிடும் அப்படின்னு சொல்லி கூட எச்சரித்திருந்தார்கள். இதற்கிடையே போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கின்ற ஆணையில் ரஷ்ய அதிபர் புடின் கையெழுத்திட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கும் ராணுவ ஆதரவை அதிகரித்திருப்பதால் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்தில் ரஷ்யாவினுடைய அணு ஆயுத கட்டுப்பாட்டில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதாக ரஷ்யாவினுடைய அதிகாரப்பூர்வ தளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், தேவையான திருத்தங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். எப்போது எது தேவையோ அதன்படி அது செயல்படுத்தப்படும். அமெரிக்காவானது தன்னுடைய ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதி அளித்திருக்கிறது. இது எங்கள் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதால் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தி தாக்குதல் நடத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், எங்கள் ராணுவம் நிலைமையை மிக நெருக்கமாக கண்காணித்து வருகிறது அப்படின்னு சொல்லி மட்டுமே பதிலளித்திருக்கிறார். ரஷ்யா அணுசக்தி தாக்குதல்களை நடத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்திருக்கின்ற அவர், எங்களுக்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் விருப்பமில்லை. அணு ஆயுதங்களை தடுப்பதற்கான வழிமுறையை எப்போதுமே யோசித்து வந்திருக்கிறோம். இருப்பினும் நிலைமையானது கைமீறி போகும் பட்சத்தில் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் விரைவில் இந்தியா வர இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதிபர் புடின் இந்தியா வருகின்ற திகதிகள் குறித்து ஆலோசனை நடத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எழுபது ஏவுகணைகள் பீரங்கி அமைப்புகளை ரஷ்யாவிற்கு வழங்கிய வடகொரியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நவம்பர் பதினாறாம் தேதியன்று பைனான்சியல் டைம்ஸ் மேற்கோள் காட்டிய உக்ரைனிய உளவுத்துறை அறிக்கையின்படி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஐம்பது சுய இயக்க கோவிட்சர்கள் மற்றும் இருபது பல ஏவுகணை ரொக்கெட் அமைப்புகளை வடகொரியா ரஷ்யாவிற்கு வழங்கியிருக்கிறது. வடகொரியாவினுடைய நூற்றி எழுபது millimetre M one nine eight nine சுயமாக இயக்கப்படுகின்ற கோவிட்சர்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட இருநூற்றி நாற்பது மில்லிமீட்டர் உட்பட பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகள் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உக்ரைனிய படைகளிடம் இழந்த பகுதியை மீட்பதற்கான ரஷ்யாவினுடைய முயற்சிகளை வலுப்படுத்த குர்ஸ்க் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தயாரிக்கப்பட்ட M one nine eight nine அறுபது கிலோமீட்டர் வரம்பை கொண்ட ஒரு சுய இயக்க கோவிட்சர் பீரங்கியாகும். அதே நேரத்தில் மேம்படுத்தப்பட்ட ராக்கெட் அமைப்பு Soviet B M twenty seven Uragan அமைப்பை அடிப்படையாக கொண்டது. மே மாதம் துல்லியமான வழிகாட்டப்பட்ட வெடிமருந்துகளுடன் புதுப்பிக்கப்பட்ட அமைப்பை வெற்றிகரமாக சோதித்ததாக வடகொரியா கூறியிருக்கிறது. ஒரு மூத்த உக்ரைனிய அதிகாரி பைனான்சியல் டைம்ஸிடம் பியோங்யாங் ஆயுதங்களை போரில் சோதிக்க விரும்புவதாகவும் மேற்கு குர்ஸ்கில் இருக்கின்ற போர்க்களத்தில் சில பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கின்றார். பதினோராயிரம் வடகொரிய வீரர்கள் உக்ரைனுடன் மோதலில் ஈடுபட்டிருக்கின்ற ரஷ்ய படைகளுடன் இணைந்து பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற நிலையில் இந்த முடிவை வடகொரியா எடுத்திருக்கிறது. நவம்பர் பதிமூன்றாம் தேதியன்று பென்டகன் செய்தி தொடர்பாளர் சில வடகொரிய வீரர்கள் ஏற்கனவே ரஷ்ய படைகளுடன் போரில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்தியும் இருக்கிறார். இந்நிலையில் மேற்கத்திய பொருளாதார தடைகள் காரணமாக ராணுவ கையிருப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தி திறன்கள் குறைந்து வருவதால் ரஷ்யா அதிக அளவில் வடகொரியாவை முதன்மை ஆயுத சப்ளையராக மாற்றி கணிசமான ராணுவ ஏற்றுமதிகளை பெற்று வருகிறது. ஜூன் மாதம் தென்கொரிய பாதுகாப்பு மந்திரி சின்வோன் சிக் வடகொரியா ஏற்கனவே ரஷ்யாவிற்கு நான்கு புள்ளி எட்டு மில்லியன் பீரங்கி குண்டுகளை வழங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருந்தார். உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்தியதாக முன்பு அமெரிக்கா மற்றும் உக்ரைனும் குற்றம் சாட்டியிருந்தன. மாஸ்கோவிற்கும் பியோங்யாங்கிற்கும் இடையிலான உறவுகள் ஆழமடைந்து வருகின்ற நிலையில் உக்ரைனுடனான தென்கொரியாவினுடைய உறவும் மறுபுறம் வலுவடைந்து வருகிறது. நவம்பர் ஏழாம் தேதியன்று தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் இயோல் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவது குறித்து அந்த நாடு பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வாறாயினுமே தென்கொரியா இதுவரைக்கும் மனிதாபிமான உதவிகளுக்கு தன்னுடைய ஆதரவை மட்டுப்படுத்தி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருபதாயிரம் டன் வெடிபொருட்களுடன் வந்துள்ள ரஷ்ய கப்பல் கோபத்தில் இங்கிலாந்து மக்கள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. பல நாடுகள் அனுமதி மறுத்த கப்பல் ஒன்றுக்கு இங்கிலாந்து துறைமுகம் ஒன்றில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் அந்த பகுதி மக்களை கொந்தளிக்க செய்திருக்கிறது. இருபதாயிரம் டன் அமோனியம் நைட்ரேட் என்கின்ற வெடிபொருளுடன் எம் வி ரூபி என்கின்ற ரஷ்ய கப்பல் ஒன்று வருவதாக வெளியான தகவல் பெரும் அச்சத்தை உருவாக்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லெபனான் தலைநகரான பெய்ரூட்டில் இதே அமோனியம் நைட்ரேட் வெடித்து இருநூற்றி பதினெட்டு பேர் கொல்லப்பட்டார்கள், ஏழாயிரம் பேர் காயமடைந்தார்கள். ஆனால் தற்போது இங்கிலாந்து வந்திருக்கின்ற எம் வி ரூபி என்கின்ற கப்பலில் பெய்ரூட்டினுடைய ஒரு பகுதியை மொத்தமாக சேதப்படுத்திய அமோனியம் நைட்ரேட்டின் அளவை விட ஏழு மடங்கு அதிகமான அமோனியம் நைட்ரேட் உள்ளதுதான் அச்சத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பல நாடுகள் நிராகரித்த கப்பல் கடந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இங்கிலாந்தில் இருக்கின்ற கிரேட் யார்மவுத் துறைமுகத்தை வந்தடைந்தது. ஆகவே அந்த பகுதி மக்கள் அந்த கப்பலை நிறுத்த எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அந்த கப்பல் புறப்பட்டு சென்றிருக்கிறது.
ஆனால் அது நேற்று திங்கட்கிழமை மீண்டும் அதே துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. கப்பலில் இருந்த ரசாயனத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு சிறு பகுதியை கடலில் கொட்டிவிட்டு அந்த கப்பல் வந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. எக்கச்சக்கமான வெடிபொருட்களுடன் மீண்டும் அந்த கப்பல் கிரேட் யார்மவுத் துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறதால் மக்கள் கொந்தளிப்படைந்திருக்கிறார்கள். ஆனால் அமோனியம் நைட்ரேட் ஒரு உரம் தான் அப்படின்னு சொல்லியும் அதனால் ஆபத்தில்லை என்றும் அந்த கப்பலில் பழுது ஏற்பட்டிருக்கிறது, பழுதை நீக்க உதவுவது நம் கடமை எப்படின்னு சொல்லியும் துறைமுக அதிகாரிகள் கூற, எல்லாவற்றுக்கு மேல் அந்த கப்பல் ரஷ்ய கப்பலே அல்ல என தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹிஸ்புல்லா ஆயுத களஞ்சியத்தில் ரஷ்யாவின் ஆயுதங்கள் கைப்பற்றிய இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தெற்கு லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா ஆயுத களஞ்சியத்தில் ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்களை ஐடிஎஃப் கண்டுபிடித்திருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் சமீபத்திய ஆண்டுகளில் சிரியா வழியாக லெபனானுக்கு அனுப்பப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுதங்களுக்குள் டேங்கிகள், எதிர்ப்பு ஏவுகணைகள் இருப்பதாகவும் இந்த ஆயுத பரிமாற்றம் பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு ரஷ்ய ஆயுதங்களை ஹிஸ்புல்லாக்கள் பெறுவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் படைகள் தரையிறங்கும் வரையில் ஈரான் ஆதரவு போராளி குழுக்களுக்கு ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள் பரிமாற்றப்படுவதை இஸ்ரேலால் உறுதிப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லியும் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்த திட்டம் ட்ரம்ப் அதிரடி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. எல்லை பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்து ஆவணமற்ற புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த திட்டமிட்டிருப்பதை டொனால்டு ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் சட்டவிரோத குடியேற்றம் குறித்த கருத்துக்கள் முக்கிய பிரச்சனையாக இருந்தது. அதிபர் ஜோ பைடன் ஆட்சியில் சட்டவிரோதமாக அமெரிக்க எல்லைக்குள் புகுந்தவர்களை நாடு கடத்தி மெக்சிகோவுடனான எல்லையை உறுதிப்படுத்துவேன் என்று டொனால்டு ட்ரம்ப் உறுதியளித்திருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரூத் சோசியல் சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சியில் தேசிய அவசர நிலை கொண்டுவரப்பட்டு ராணுவத்தை பயன்படுத்தி பெருமளவிலான புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த இருக்கிறார் என்று ஒருவர் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவுக்கு பதிலளித்திருக்கின்ற ட்ரம்ப் உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக களமிறங்கிய ட்ரம்ப் வெற்றி பெற்றார். வருகின்ற ஜனவரி மாதம் அதிபராக முறைப்படி பதவியேற்றுக் கொள்ள இருக்கின்றார். ட்ரம்ப் அரசினுடைய எல்லை பாதுகாப்பு துறைக்கு தலைவராக முன்னாள் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறையினுடைய இயக்குநர் டாம் ஹோமனை நியமித்திருக்கிறார். இவர் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற கூட்டத்தில் பேசுகையில் ஜோ பைடனால் விடுவிக்கப்பட்ட லட்சக்கணக்கான சட்டவிரோத குடியேறியவர்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது, நீங்கள் தற்போதே அனைத்தையும் தயார் செய்து வைத்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் சுமார் ஒன்று புள்ளி ஒரு கோடி மக்கள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. ட்ரம்பினுடைய நாடு கடத்தல் நேரடியாக இரண்டு கோடி குடும்பங்களை பாதிக்கும் என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. இறுதியாக ஜேர்மனுக்கும் பின்லாந்துக்கும் இடையில் கடலுக்கடியில் செல்லும் கேபிள் துண்டிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது.
ஜேர்மனிக்கும் பின்லாந்துக்கும் இடையில் கடலுக்கடியில் செல்லுகின்ற டேட்டா கேபிள் துண்டிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை ஒன்றை தற்போது துவங்கி இருக்கிறார்கள். ஜேர்மனியையும் பின்லாந்தையும் இணைக்கின்ற பால்டிக் கடலுக்கடியில் செல்லுகின்ற கேபிள் ஒன்று துண்டிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. பின்லாந்து அதிகாரிகள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் அந்த கேபிள் வழியாக செல்லுகின்ற தகவல் தொடர்பில் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எதனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பது தெரியாத நிலையில் வானிலை அல்லது கப்பல் போக்குவரத்து காரணமாக அந்த கேபிள் துண்டிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் இந்த கேபிள் துண்டிப்பு விடயத்தில் சதிவேலை ஏதும் உள்ளதா என அறிவதற்காக பின்லாந்து அதிகாரிகள் விசாரணை ஒன்றையும் துவங்கியிருக்கிறார்கள். The Sea Lion one cable என அழைக்கப்படுகின்ற இந்த கேபிள் பின்லாந்தை மத்திய ஐரோப்பாவுடன் இணைக்கின்ற ஒரே ஒரு கேபிள் அப்படி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.